தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். கரும்பு விவசாயி சின்னமா அல்லது ஒலி வாங்கி சின்னமா, சீமானின் முடிவு என்ன என்பதை தான் நம்ம இன்னைக்கு இந்த காணொலியை பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். அதிமுகவோட முடிவுங்கிறது வேடிக்கையாக இருக்கிறது. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் நாங்கள் மைக் சின்னத்தில் தான் போட்டியிடப் போகிறோம்னு சொல்லிட்டு அண்ணன் சீமான் அவர்கள் கூறியிருக்காரு. தந்தி ஊடகத்திற்கு அண்ணன் கொடுத்துள்ள அந்த ஒரு நேர்காணலில் அவர் என்ன பதிவு பண்ணியிருக்காருங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். இடைத்தேர்தல் என்றாலே ஆளுங்கட்சி தான் வெற்றி பெறும் என்ற நிலை தமிழ்நாட்டில் இருக்குது. ஒட்டுமொத்த அரசாங்கமே அதில் செயலற்று இருக்கிறது. அத்தனை விதிமீறல்களும் அரங்கேறுகிறது. எனவே இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை புறக்கணிப்பதாக அதிமுக சொல்லும் காரணங்களுக்கு நான் உடன்படுகிறேன். ஆனால் இதே அதிமுக ஆளுங்கட்சியாக இருந்தபோது நடந்த இடைத்தேர்தலில் என்னென்ன முறைகேடுகளை செய்தது என்பதனை மக்கள் மறக்கவில்லை. எனவே தேர்தல் புறக்கணிப்போம் என்று அவர்கள் சொல்வது வேடிக்கையாக இருக்கிறது. நாம் தமிழர் கட்சி எப்போதும் போல தனித்து தான் இந்த இடைத்தேர்தலிலும் போட்டியிடுகிறது. மாநில கட்சி அந்தஸ்து கிடைத்தவுடன் நாம் தமிழர் கட்சி சந்திக்கும் முதல் தேர்தல் இது. நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட மைக் சின்னத்தில் தான் நாங்கள் போட்டியிட இருக்கிறோம் என்று பதிவு செய்துட்டார். இந்த தேர்தலுக்கு பிறகு நாம் தமிழர் கட்சிக்கு என்ற தனி சின்னம் நாங்கள் கேட்க தயாராக இருக்கோம். அதில் நாங்கள் முதல்ல முன்வைக்க போவது புலி சின்னம் தான். இந்த சின்னத்தை எங்களுக்கு தர எப்படியும் தேர்தல் ஆணையம் ஏற்கனவே மறுத்திருக்கு. இந்த சின்னமே எங்களுக்கு வேணும்னு சொல்லி நாங்கள் மீண்டும் கேட்போம். கேட்கும்போது இது தேர்தல் ஆணையம் மறுக்கும்போது தேசிய சின்னம் என்பதால் தர முடியாது அப்படின்னா தேசிய மலரை தாமரை எப்படி நீங்கள் பாஜகவுக்கு கொடுத்தீங்க அப்படிங்கிற கேள்வியை நாங்கள் கண்டிப்பாக கேட்போம். ஒருவேளை புழு சின்னம் கிடைக்காத பட்சத்தில் விவசாய சின்னம் சார்ந்து நாங்கள் வேறு சின்னம் கேட்டு பெறலான்னு இருக்கோம். ஆனால் நிச்சயமாக முன்பு இருந்த அந்த கரும்பு விவசாய சின்னம் எங்களுக்கு வேண்டாம்ங்கிறத நாங்கள் தெளிவாக முடிவு பண்ணிட்டோம். வேறு ஒரு விவசாய சின்னம் கேட்டு பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் அவருடைய பேட்டியின் வாயிலாக தெரிவிச்சிருக்காரு. அதனால் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் அப்படிங்கிறது ஏற்கனவே 4 முனையாக இருந்தது, 3 முனையாக மாறி இருக்கிறது. அதுலேயும் இன்னும் திமுக அவர்களுக்கான ஸ்டாண்ட் எடுத்து பேசுகிறது அப்படிங்கிற எதுவுமே இல்லை. பாஜக மட்டும் பார்த்திங்கன்னா அந்த இடத்துல பாமக வேட்பாளர் நிற்க வைப்பதாக பதிவு செய்திருக்காங்க. அதிமுக இதிலிருந்து விலகி இருக்காங்க. ஸோ நாம் தமிழர் கட்சி தான் அந்த இடத்துல 3வது இடத்துல நின்றுக்கிட்டு இருக்காங்க. இப்போது என்ன நடக்க போகிறது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அண்ணன் சீமான் அவர்கள் இந்த சின்னம் குறித்து எடுத்திருக்க இந்த முடிவு குறித்து உங்களது பார்வைகள் என்னங்கிறத மறவாமல் பின்னூட்டத்தில் பதிவிட்டுடுங்க.